அன்பர்கள் அனைவருக்கும் இனிய அன்பான மகளிர் தின வாழ்த்துக்களை Rani Balamurugan யூடியூப் சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன். மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும் அம்மா என்றார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பெண்ணின் பெருந்தற்க யாவுலர் என்றார் வள்ளுவர் பெருந்தகை. பெண்கள் பழங்காலத்தில் தலைமை பண்பு மிக்கவராகத்தான் இருந்தார்கள். வால்டா முதல் கங்கை வரை என்ற நூலில் கூட பெண்கள் தான் ஒரு குழுவின் தலைவராக இருந்திருக்கிறார்கள். வேட்டையாடுவதற்கு கூட ஒரு பெண்கள் தலைமையேற்று சென்றிருக்கிறார்கள். பின்னர் கர்ப்பம் என்ற ஒரு காரணத்தினால் ஏதேனும் விபரீதம் நடந்தால் அது இரண்டு உயிர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதற்காக குகைகளிலே விட்டு செல்லப்பட்டனர். அப்பொழுதும் கூட மரங்களிலிருந்து வெடித்து விழும் விதைகள் பூமியில் மீண்டும் மரமாகிறது என்பதை அறிந்த பின்னர் பெண்களே முதல் விவசாயியாக திகழ்ந்தார்கள். தாயாகவும் தலைவியாகவும் தெய்வமாகவும் மதிக்கப்பட்ட பெண்கள் படிப்படியாக தங்கள் பெருமையை இழந்தனர். பிரெஞ்சு புரட்சியின் போது கூட ஆண்களுக்கு நிகராக பெண்களும் கையிலே கிடைத்தவற்றை எடுத்துக்கொண்டு சர்வாதிகாரிக்கு எதிராக போராடினார்கள். இப்படி பெருமை மிக்க பெண்களுக்காக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் எட்டாம் தேதி உலக மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்காவில் சிக்காகோ நகரத்தில் நூற்பு ஆலையில் பதினாலு மணி நேரம் வேலை செய்ய பெண்கள் கட்டாயப்படுத்தப்பட்டனர். ஆண்களுக்கு கொடுக்கும் ஊதியத்தில் பாதிதான் பெண்களுக்கு வழங்கப்பட்டது. இதே நிலைதான் இன்றும் பெண்களுக்கு பல நிறுவனங்களில் நடக்கின்றது என்பதை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். இந்த கொடுமைக்கு எதிராக பெண்கள் போராட்டம் நடத்தினர். சிக்காகோவில் ஒரு நூற்பு ஆலையில் எழுபத்தைந்து பெண்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்திய போது அந்த நூற்பாலையோடு சேர்த்து எழுபத்தைந்து பெண்களும் எரித்து கொல்லப்பட்டனர். நெஞ்சு பொறுக்காத நிகழ்வை கண்டு நெஞ்சு பொறுக்காத பெண்ணினம் போராட்ட களத்தில் இறங்கியது. இதனால் ஆதிக்க கும்பல் அடிபணிந்து சம வேலைக்கு சம ஊதியம் என்பது இந்த மார்ச் எட்டாம் தேதி தான் இந்த உரிமை பெண்களுக்கு வழங்கப்பட்டது. எனவே இந்த மார்ச் எட்டாம் தேதி உலக மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. மகளிர் தினத்தை கொண்டாடுவதை விட மகளிரை கொண்டாட வேண்டும். ஒவ்வொருவரும் முன்வர வேண்டும். இன்று அதிகார மையங்களிலே பெண்கள் இருந்தாலும் பெரும்பாலான இடங்களில் அந்த பெண்களை ஆட்டுவிப்பவராக ஆண்களே இருக்கிறார்கள். இதன் மூலம் நம் உரிமை எந்த அளவு இருக்கின்றது என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பெண் என்பவள் அடுப்பங்கரைக்கும் வாசற்படிக்கும் ஓடி ஓடி ரன் அவுட் ஆகுகின்ற நிலைமை மாற வேண்டும். கேரள மாநிலத்திலே ஒரு விநாயகர் கோவிலிலே கொடுக்கின்ற பிரசாதத்திற்காக ஓடி ஓடி சென்று அதை வாங்கி தன்னுடைய குடும்பத்தினருக்கு பசியாற்றினாள் அந்த பெண். ஒரு முறை பள்ளியிலே நடந்த ஓட்ட பந்தயத்தை அந்த பெண் குழந்தை பார்த்து கொண்டிருந்தது. அப்பொழுது அங்கு வந்த அவளுடைய ஆசிரியர், நீயும் போட்டியில் கலந்து கொண்டு ஓடு என்றார். அந்த என்னால் விரைவாக ஓட முடியாதே என்றாள் அந்த சிறுமி. அந்த எல்லை கோட்டினை உன் வீட்டில் உள்ள உனது சொந்தமாகவும் பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு ஓடுவதாக நினைத்துக்கொள், உன்னால் வெற்றி பெற முடியும் என்றார். அதன்படி அந்த சிறுமி ஓடி பரிசு பெற்றாள். அதனால் பிற்காலத்திலே இந்தியாவின் தங்க மங்கையாக வலம் வந்த பி டி உஷா அவள் அன்று தொட்ட எல்லை கோட்டு எல்லைக்கோடு அவள் வீட்டின் வறுமை கோட்டை அழித்து புகழ் என்னும் உச்சாணிக்கு சென்றாள். எனவே பெண்களால் ஓட பெண்களால் முடியாதது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. பெண்களின் அழகு அவளுக்கு உரியதை அன்றி வேறு யாரும் மதிப்பீடு செய்யக்கூடாது என்றார் சுவாமி விவேகானந்தர். ஓர் ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பின்னால் பெண்கள் இருக்கிறார்கள் என்பதை விட அந்த பெண்களை வெற்றியாளராக திகழ வேண்டும். ஒரு பெண்ணினால் தான் குடும்பம் தலை நிமிரும். அதனை போல் ஒவ்வொரு நாடும் தலை நிமிர வேண்டும் என்றார். அந்த நாட்டின் பெண்கள் தலை நிமிர வேண்டும். நான் நான் விரும்பியதை செய்வது சுதந்திரம் அல்ல, நாம் விரும்பாததை செய்யாமல் இருப்பதும் தான் உண்மையான சுதந்திரம். ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமம் என்ற மகாகவியின் இலக்கை அடைய ஒவ்வொரு பெண்களும் இந்த மகளிர் தினத்தில் உறுதி எடுப்போம். பெண்களை போற்றுதும் பெண்களை போற்றுதும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.